தள்ளு. அம்மா ஆத்தங்காரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சை அம்மா ஆடி வருவோம், இங்க ஓடி வருவோம்.
ஆத்தங்கரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சையம்மா ஆடி வருவாள், ஓடி வருவாள்.
ஆத்தங்காரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சை அம்மா ஆடி வருவோம், இங்க ஓடி வருவோம்.
ஆத்தங்கரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சையம்மா ஆடி வருவாள், ஓடி வருவாள்.
ஆத்தங்காரையோரம் குடியிருக்கும் பச்சை அம்மா ஆடி வருவோம், இங்க ஓடி வருவோம்.
ஆத்தங்கரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சையம்மா ஆடி வருவாள், ஓடி வருவாள்.
ஆடி ஆடி வெள்ளிக்கிழமை அநேகம் பல்குடமா ஆடி வருவாய் அம்மா ஓடி வருவான்.
ஆடி வருவாய், ஓடி வருவாள்.
அம்மா ஆடி வெள்ளிக்கிழமை அநேகம் பல்குடமா ஆடி வருவாய் அம்மா ஓடி வருவான்.
ஆடி வருவாய், ஓடி வருவாள்.
ஆத்தங்காரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சை அம்மா ஆடி வருவாய் இங்க ஓடி வருவான்.
ஆத்தங்கரையோரம் அமர்ந்திருக்கும் பச்சையம்மா ஆடி வருவாள், ஓடி வருவாள்.
பூதகங்களா
ஏய்
சூப்பரா இருக்கு.
யாமரியின் பராபரமே.
ஆ இங்கே அமருங்க.
கற்றோர் கருணையுற்றோர் நம்மையெல்லாம் பெற்றோர்.
தச்சோர் கருணை உற்றோர் நம்மள பெற்றோர்
நான் நாடகத்தை பிறகு கத்திட்டு பிறக்கல, இருக்க அத்தனை பேருக்கு பங்கு உண்டு, இவர் அனைவருக்கும் பங்கு உண்டு.
சரதான். ஆமாம் சரதான்.
நான் சின்னஞ்சிறுவேன், எனக்கு நாடகம் என்னன்னு தெரியாது.
ஆ சரதான்.
நான் அழுத நாட்கள் அதிகம்.
ஆமா சரதான்.
ஏன் தெரியுமா? பயமல பார்க்காரு, எனக்கு திட்டியே ஆசிரியர் ஆக்கினாரு.
ஆமா சரதான்.
என்ன எனக்கு அருமை தந்தை தச்சு ராஜேந்திரா அப்பா இருக்காரு, உள்ள இருக்காரு.
ஆமா
இந்த நாடகம் ஆடுற அப்படின்னா
ஆமா.
அவரவர் கொடுத்த உற்சாகம் உண்மையான வார்த்தை.
யார் இவர் அதுக்கு ஏந்திர ஏந்திரி, அழாத ஏந்திரி. இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளா ஆக்குறேன், ஏந்திரி.
நாடக வாசனை அறியாத வந்த பழனிவேல் சுதி மதி கெதின்னு சொல்வார்கள்.
சரிதான்.
எனக்கு சுதியும் தெரியாது, மதியும் தெரியாது, கெதியும் தெரியாது.
ம் சரிதான்.
பாறாங்கல்லு போல் இருந்த என்னையும் எல்லாம் நடந்து போற காலில் கல்லாக இருந்தேன் என்னையும் செதுக்கி சிற்பமாக்கி கலைநயத்தோடு என்னை ஆட வைத்த என் அருமை தந்தை என் அப்பா தச்சு ராஜன் அவர்களுக்கும், என் அருமை அப்பா பழமலை அவர்களுக்கும், இந்த நாடகத்தை நான் ஆடுவதற்கு என் முதல் பிள்ளையார் சொல்லப்பட்டவர் மாப்படையில் பெரிய முருகேசன் ஐயா அவர்கள்.
ம் சரிதான். ஆமா. ம் சரிதான். ஆமா.
நான் முதல் முறை நாடகம் என்னடா சும்மா சுயகாரியை பேச பேச நினைக்காதீங்க.
சரிதான்.
என்னுடைய ஆதங்கம், நான் நட கடந்து வந்த பாதை அவளுக்கு பங்கு உண்டு.
பாதை. சரிதான்.
அதன் பிறகு இப்படித்தான் பாட வேண்டும் என்று சொல்லி உடையர் பெரியசாமி அப்பா கற்றுக் கொடுத்தார்.
சரிதான்.
அப்படி உரை சொல்லி என்னை பழக்கப்படுத்தினவர்.
சரிதான்.
எம்மா தப்புன்னா பாடுறாங்கன்னு கோபப்பட மாட்டாரு.
சரிதான். அவர் யாருக்கா இருந்தாலும் போக மாட்டார்.
தங்கத்தின் தங்கம் அவரு.
ஆமா.
என் அருமை தம்பி ராஜா, நான் முத முதல் லட்சியம் ஆடும்போது என்ன நீ ஆடுன்னு பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு கொடுத்து என்னை ஊக்கப்படுத்துற தம்பி ராஜாவுக்கும் மற்றும் உள்ள என் அருமை தம்பி கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் வீரமுத்து அப்பா அவர்களுக்கும் பரமசு அப்பா அவர்களுக்கும் மற்றும் இங்க இருக்கும் அனைவருக்கும்
சரிதான். சரிதான். ஆமா. ஆமா. சரிதான். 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 மூச்சு வாங்க பேச்சு.
நாடக குழுவினருக்கு பொதுவா
பணிவான வணக்கம்.
வணக்கம்.
ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அந்த நாடகங்கிறது எல்லாத்துக்கும் வருமானம் தெரியும் தெரியாது.
சரிதான். சரிதான்.
நான் அழுத நாட்களும் அதிகம், வேஷம் கிடைக்காத ஏங்கிய நாட்களும் அதிகம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது என்னை கல்லாக இருந்த என்னை சிற்பமாக செதுக்கி இந்த சபையில் ஆடவிட்ட என் அருமை தந்தை தச்சுராஜனுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
அப்படி இருக்கும் பொழுது கற்றோர் கருணையுற்றோர் நம்ம எல்லா பெற்றோர்.
கருணையுற்றோர் பெற்றோர்.
இந்த ஊர் யாவரா இருக்கலாம், நான் ஒரு கூத்தாடி.
சரிதான். ஆமா.
அப்படி இருக்கும்போது இருந்தா பெற்றோர் யாரு எனக்கு தெரியாது.
சரிதான். ஆமா. சரிதான்.
நீங்க ஒரு ஊர் இருந்தீங்க, நமக்கு நல்லதோ கெட்டதோ இவதான் நம்ம கட்டி காப்பாற்றுவார்கள், ஆதரிப்பார்கள்.
ம் சரிதான். ஆமா. சரிதான்.
இன்று பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை இவர்தான் நமக்கு தாய் தந்தையர்.
ஆ வரை தாய் தந்தையர்.
அப்படிப்பட்ட சபையோடு வந்தேன்.
ஆமா.
நான் யார் தெரியுமா?
யார் சொன்னதாம தெரியும்.
யாருக்கு தெரியுமா? அப்படியே சொல்றேன்.
ஆ
அத்தோம் தன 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 பட்டயமும் சக்தி இந்த வார எனக்கு போற்ற காசி காமாட்சி கண்டு பெறும் மக்கள் அந்த மங்களத்து மாரியம்மன் நானே மாதரை ஆதரிக்க வந்தவன் தானே. அடே புதனடா, நான் யார், என் பெயர் விளக்கம் தெரியுமா?
போம். யார் பேர் விளக்கம் சொன்னதாம தெரியும்.
என்ன பத்து பத்து மட்டும் நிற்கிற நான் நாட்டில் பழக்கமே இல்லை.
அசமாசன்
பழக்கம் இல்லை சாமி.
ஓ சொல்லுமா, யார் சொன்னதாம தெரியும்?
அப்படி நான் யார் பேரழக்கம் தெரியுமா?
ஆ குடும்பத்திற்காரளவா வழங்கக்கூடிய ஆமா மனைவியாகிய உமா பார்வதிக்கும் தாய் தந்தைகள் பேருண்டு.
மும்மூர்த்தி கடவுள் இருக்கிற அல்லவா, அதில் முதன்மையாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரர் அவர்களுக்கும் அவருடைய மனைவி ஆகிய பார்வதி அம்மனுக்கும் இவரான் தாய் தந்தையர். இவருக்கு மற்றொரு பேர் உண்டு, வாதிக்காரர் என் தந்தையருக்கு என் தாய்க்கு வாதியார் என்று பெயர் உண்டு.
ஆமா வால்காரி.
ஏன் என்று கேட்டால் இவர் இருவரும் சண்டையிடுவதும் என்னது ஆ சண்டையிடுவதும்
ஆமா சரிதான். தனக்கும் தனக்கு சண்டை. ஆ அதான்
டீ வர வையுமா?
அப்படி கோபம் கொண்டு என் தந்தையார் சாபம் கொடுக்கவும் என் தாயார் கோபித்துக் கொள்ளவும் இப்படி ஓட முடியாது இருக்கிறார்கள்.
ஆமா சாபம் கொடுக்கவும் போமா இருக்கிறார்கள்.
அதற்குத்தான் அவருக்கு வாதிக்காரர் என்றும் என் தாய்க்கு வாதியார் என்றும் பெயருண்டு.
ஆ வாதுக்காரர் என்றும் வாதுக்காரர் என்று ஒரு பெயர்.
அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாளைய தினம் என் தாய் தந்தை இருவருக்கும் தானே வீட குரோதம் ஏற்பட்டு விட்டது ஏற்பட்டு விட்டது.
சரிதான். ஆமா ஆ விகட விரோதம் ஏற்பட்டு விட்டது.
அப்படி ஏற்பட்ட உடனே என் தாய் தெரிவித்தது, ஐயா பரம கடவுளே, இந்த உலகத்தில் பெரியவர் யார், முதலில் பிறந்தவர் யார் அப்படி என்று தந்தையார் தாயார் கேட்டது.
ஆமா ஆ பரமக்கடவுளே. ஆமா பெரியவர் யார்? சக்தி பெருத்தா சிவன் தெரியுதா சட்டது தெரிவித்தார்.
தந்தையார் பரமக்கடவுள் தெரிவித்தார், பெண்ணே பார்வதா, உனக்கு என்ன சந்தேகம், உனக்கு என்ன சந்தேகம்?
பார்வதா ஆ சந்தேகம் முதல் பெருசு தெரிவித்தார்.
இந்த உலகில் நான் தான் முதல் கடவுள், நான் தான் பெரிது தெரிவித்தாராம். அப்படி தாய் தெரிவித்ததாம். பரம கடவுளே, தாங்களை உற்பணம் செய்ததே நான் தான், தாய் ஸ்தானத்தில் இருக்கின்றேன், நான் தான் பெரிது தெரிவித்ததாம்.
ஆ நான் தான். ஆமா நான் தான் பெருதம் தெரிவித்தார்.
அவர் தந்தை தெரிவித்தார், பெண்ணே ஒரு காலம் முடியாது, உன் நெற்றிக்கண்ணை வாங்கி உன்னை எரித்து மீண்டும் உற்பணம் செய்து பார்வையை பிறக்க செய்து மறுமணம் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆமா ஆ முடியாது. வாங்கி எரித்து ஆமா உற்பத்தி செய்து நானு நானு ஆமா ஆமா சரிதான்.
ஆகையால் சக்தி தான் பெரிது என்று சொல்லாதே ஒரு காலத்திலும், சிவனே பெரிது தெரிவித்தார் தெரிவித்தார்.
ஆமா சிவன் தான் தெரிவித்தார் இல்லை தெரிவித்தார்.
என் தாய் தெரிவித்து இல்லை இல்லை ஒரு காலம் இல்லை என்று தெரிவித்தது. அப்பொழுது என் தந்தையார் கோபம் பிரவேசித்து என் தாய் தந்தை தாயை அடிக்க துரத்தினார்.
பிரவேசித்து ஆ ஆ
அப்ப என் தாய் தாயாகப்பட்டது வேதாரண்ய வனத்தை நோக்கி
ஆ வேதாரண்ய வனத்தை நோக்கி போனாங்களா?
வேதாரண்ய வனத்தை நோக்கி என் தாய் ஓடோடி சென்றது.
ஆமா. ஆ
என் தந்தையார் கோபத்திற்கு பயந்தும் ஆக்கினைக்கு பயந்தும் ஓடோடி சென்றது.
ஆ பயந்து ஆ ஆ அதுக்கு என்ன
அப்படி ஓடி சென்ற உடனே
மூச்சு வாங்குதா? பணத்தை அவர்கிட்ட கொடு, ஏன்ட்ட கொடு, என் பேரை வாத்திக்கிறேன், உன் பேரை சொல்லிட்டு போ.
ஓடோடி சென்ற உடனே என் தாயாருடைய தாள் கால் இருக்கிறதா தண்டை கொழுப்பு கொண்டு ஒன்றோடு உரசி அதிலிருந்து ஏழு முத்துக்கள் போய் விழுந்து விட்டது.
ஆமா யார் இருக்கதோ துளசி. ஆமா ஏழு முத்த அதுக்கு என்ன?
ஆமாம், அப்படி விழுந்த உடனே இந்த பூமாதேவி தெரிவித்ததாம், அம்மா தாயே, என் உடலெல்லாம் அக்னி ஜுவாலைத்தான் எரிகிறது, என்ன செய்வது தெரிவது என்று பார்த்ததாம்.
ஆமா தெரிவித்தது தாயே தெரிகிறது.
அப்பொழுது அம்மா தாயே, இந்த ஏழு முத்துக்களையும் எடுத்து பரம கடலில் கலந்து கொடுங்கள் என்று தெரிவித்தது.
ஆமா தாயே எடுத்து கொடுங்கள் தெரிவித்தார்.
ஏன் என்று கேட்டால் எனக்கு அக்னி ஜுவாலை எரிகிறது, என் உடலாம் தாங்க முடியவில்லை தெரிவிக்க.
ஆமா தெரிகிறது, முடியவில்லை.
அப்பொழுது என் தாயின் முத்துக்களை எடுத்துக்கொண்டு என் தந்தையார் பரம கலைகள் கொடுத்தது.
ஆமா எடுத்துக்கொண்டு கொடுத்தார்.
கொடுத்த உடனே என் தந்தையார் தெரிவித்தார், இந்த முத்துக்களை பூமியில் போட்டுவிட்டால் பூமி அர்ப்பணமாகிவிடும், வானத்தை விட்டால் வானம் அர்ப்பணாகிவிடும், ஆகையால் ஒன்றும் செய்ய முடியாது தெரிவித்து அந்த ஏழு முத்துக்களை தானே ஏழு பெண்களை தான் விற்பனை செய்தார்
ஆமா போட்டுவிட்டால் பூமி அர்ப்பணாகிவிடும், ஆகாயத்தாய் விட்டால் ஆகாய அர்ப்பணாகிவிடும் முடியாது தெரிவித்தார். ஏழு பெண் குழந்தையாக விற்பனை செய்துவிட்டார்.
செய்துவிட்டார்.
ம் ஆமா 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 ஆமா
அப்படி விற்பனை செய்ததில் என் முதலில் பிறந்து இருக்கிற அல்லவா என் அக்கா செல்லியம்மன் என்றும், என் இரண்டாவது அக்கா வெள்ளியம்மன் என்றும், மூன்றாவது நான் பச்சையம்மன் என்றும், நான்காவது பூஞ்சோலை என்றும், நாகத்தம்மன் என்றும், எல்லையம்மன் என்று சொல்லக்கூடிய கடைசியாக தானே என் இளைய தங்கை சாமுண்டீஸ்வரி பிறந்தது.
ஆ ஆ ஆமா ஆ ஆகாயத்தில் இருக்க ஆமுடேஸ்வரி
சாமு சாமுண்டீஸ்வரி பிறந்தது,
என்ன விட்டு தமிழ் தான் இவ்வளவு தெரிய வந்து சார் இவனுக்கும்.
சாமுண்டீஸ்வரி பிறந்தது.
இவளுக்கும்
அப்படி இருக்கும் பொழுது ஏதோ தெரியவில்லை. இன்றைக்கு யார் தெரியுமா?
மலையனூர் அங்காளியே, ஏ மாத்தாடி சூரியே, ஏ மலையனூர் அங்காளியே, ஏ மாத்தாடு திருசூலியே, அம்மா குறித்தலவாடி அம்மா, நம்ம புலங்காக்கு தெய்வம் அம்மா. ஏ குறித்தலவாடி அம்மா, எங்க புலங்காக்கு தெய்வம் அம்மா. ஏ அந்தரிய சுந்தரியே, ஏ அங்காள ஈஸ்வரியே. ஓஹோ ராமம் யார் பேரை சொல்ல வேண்டும் என்றார்?
ஆமா,
கீழப்பெரம்பலூர் என்றால் சூரியபிரசன நாடு.
மனசா இருங்களா, ஆளுக்கு நூறு ஐம்பது. கீழே பெரம்பலூர்ல வாசம் இருந்து வரக்கூடிய
கீழப்பெரம்பலூர் என்றால் சூரியபிரசன் நாடு. அப்ப நாட்டில் வந்திருக்கூடிய அருமை அண்ணா பழனிவேல்
ஆமா. சித்தன் பழனிவேல் அவருக்காகவும்.
சித்தன் டிவி பண்ணலாம் தெரியும்.
ஆமா ஆமா,
சித்தன் டிவி என்று ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அருமை அண்ணா
ரெண்டு சேனல் தரேன்,
அவர் வேண்டியதை சம்பாதிச்சுட்டு இருக்கார்.
சித்தன் டிவி பழனிவேல்,
தனியாக ரெண்டு சேனல், நண்பன் டிவி ஒன்று
நண்பன் டிவி, சித்தன் டிவி பழனிவேல் அவர்களுக்கு அவங்க கொள்கைவா
சரிதான்.
வச்சிருச்சு.
மச்சன்ஜியா வழங்கக்கூடிய பேரு
பேர் சொல்லியா?
செல்வி
செல்வியா.
செல்விகரமாக விடப்படுது.
ஆ,
கோடான கோடி கிருஷ்ணா
அந்த அம்மா விட்டு ஐம்பது ரூபா தான் இருந்திருக்க மாட்டுக்கு, ஐம்பது ரூபா தான் இருந்திருக்க மாட்டுக்கு, ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயிருக்குது.
இல்ல ஏய்
ஒரு யாருன்னா அவ இப்ப கடனை வாங்குறான்.
இல்ல இல்ல இல்லப்பா, உள்ளூர்காரருக்கு ஐம்பது ரூபா வந்திருக்கு.
நான் தரேன், உடனே தரேன். ஆ
நான் பணம் வருமா வரலையே தெரியல, என்ன தெரியல, நம்ம நிலைமை என்னன்னு தெரியல.
சரி, வரும் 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 உங்களை வரும்
அது அப்படி இல்ல, ஆடட்டும்.
வருதாங்க. ஆ வந்துடுறேன்.
எப்படி ஆடுறாங்க பாப்போம்.
சரியா தர முடியும் தம்பி.
நல்லா இருந்தா அப்புறம் தருவோம்.
ஆலமரமா தகுத்து அவருக்கு போல் வேறு உருட்டி அவர் குடும்பம் என்றென்றும் உன்னச்சமா கிருஷ்ணா
பத்து பேர் உறுதி. ஆ கிருஷ்ணா
கீழே பெறும் என்றால் சூரியபிரகாச நாடு.
ஆடு ஆ
அப்படி நன்னார்கள் வாழ்ந்து வரக்கூடிய செல்வராசு, சவுதியில் டிரைவரா வேலை செய்யக்கூடிய செல்வராசு அவர்களும் அவருடைய மனைவியை சாந்தி அவர்களும் தானே.
ஆ சரியா? ஆமா. சரியா?
அவருடைய மகள் டாக்டர் படித்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதுவும் அவருடைய புத்திரர் பேர் மறந்து போயிட்டு தம்பி பேரு அவர்களும் தானே.
ஆ சரியா? குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆ ஆ சரியா?
ஆமா, அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாடக சபாவிற்காக தானே நூறு ரூபாய் கொடுக்க அவர் ஆண் மனைவி பெண் வழி அள்ளி களையாமல் உத்தமாக கிருஷ்ணாவுக்கு அற்புதம்.
ஆ அள்ளித்தர் தாமரை.
நாங்க படத்துக்கு ஆடவல்ல ஆடவல்ல, நாங்க படத்துக்கு ஆடவல்ல ஆடவல்ல, நாங்க படத்துக்கு ஆடவல்ல ஆடவல்ல.
முதல்களா அப்படித்தானே?
ஆ சொல்லுமா. ஆமா.
ஏழு பொண்கள் தந்தையார் உற்பத்தனை செய்தார்.
செய்தார்.
அப்படி உற்பத்தனை செய்ததிலே நானே மூன்றாவதாக பிறந்த என்பதை பச்சை தெரிந்து கொண்டாயா?
செய்திலே பிறந்தபடியாக பச்சையம்மன் தெரிஞ்சிட்டுமா?
அதுவும் போக யாரா தெரியுமா?
ஆ யார் வளர்த்துக்கிறார்?
ஆசையுள்ள தந்தை தாயா, ஆசையுள்ள தந்தை தாயா, அருவையாரை தான் அழைக்க காரணத்தை அருவையாரோ நான் அறிய காரணத்தை அருவையாரோ நான் அறிய அருவையாரோ நான் அறிய. தம்பி, ஏதோ காரணம் தெரியவில்லை.
ஆமா,
என்னுடைய தந்தை தாயார் அழைத்திருக்கிறார்கள்.
வளர்த்திருக்கிறார்.
என் தந்தையார் வந்திருக்கிறார் என்று பார்த்து வருவாயப்பா கண்மணியே.
ஆமா, இங்கே எங்கேயும் நவுந்து விடாதா.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும். ஓடுதா?
ஐயா இருக்கு.
ஓடல? ஆ, இங்க வா, இங்க வா.
ஏன் இப்ப கடவுள விட்டுட்டியா?
அதான் நான் நானா இருக்குல்ல தங்கள் மகனாகிய பச்சையம்மன் வந்திருக்கிறீங்க.
ஓடுதா?
இதே அருமையான பெண்ணு, அழகான பெண்ணு.
ஆ,
அப்பா இருக்காது கொண்டு வா.
சாட்டை வேற கொடுத்து போய் ஒன்று அடிக்க சொல்லு.
என்ன அடிக்குவா? அப்படியே அடிச்சிருந்தா ரெண்டு அடிச்சுட்டு போயிடலாம்.
உண்மைதாங்களா? தந்தை இருக்கிறாரா?
ஆ ரெடி.
ஆகட்டும் ஐயா, கொண்டு வைக்க சொன்னேன்.
சாட்டை எதுக்கு கொடுத்த? அடிக்க சொல்லி இல்ல.
இல்லை, என் தந்தையார் பறக்கும் கடவுள்.
ஆமா.
அவர் அடிச்சிருக்கிய உனக்கு அழிவு ஆரம்பம்.
ஆமா.
ஓஹோ தந்தையாரே,
ஏன் கண்ணே பச்சையம்மா,
ஐயா கருணா சாருணம் ஐயா, ஐயா கருணா சாருணம் ஐயா, உங்கள் அருளுக்கே என் கருணா. கருணா சாருணம் ஐயா, உங்கள் கால்களுக்கே என் கருணா. அலைசாரை வந்த அமர்ந்த ஐயா உன் இணையடிக்கே என் கருணா. இந்த தேவிக்கிட பாகம் தந்த வந்த அமர்ந்த உங்கள் இணையடிக்கே என் கருணா. தருணம் ஐயா, உங்கள் என் கருணா. ஐயா தந்தையாரே,
எம்மா என் கண்ணே பச்சையம்மா,
தாங்கள் ஆசை மகளாக பச்சையம்மன் ஆகப்பட்டது.
ஆ
ஆமாம்.
தலையாட்டம் முன்னலை.
தங்கள் ஆசை மலா விளங்கி வரக்கூடிய பச்சை நாம பச்சை மனாகப்பட்டது.
ம் ம்
நந்தவனம் ஓடோடி சென்று மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு வெற்றிவேர் பாரசதம் என்று சொல்லக்கூடிய
ஆமாம். சொல்லக்கூடிய
சொல்லக்கூடிய
அநேக விதமான நறுமண மலரை கொண்டு வந்து தானே தாங்கள் பாதத்தை பட்டியல் கழுவி பட்டாடை அடித்து வட்டி அடியால் கொண்டு வந்த மலரை அனைத்தையும் தாங்கள் பாதத்தில் குவியல் குவியலாக கொட்டி இடசாரி வலசாரி வந்தானே.
கொண்டு வந்து கழுவி அரிச வட்டி ஆமா கொட்டி ஆஹா
ஐயா தந்தையாரே, கோடி நமஸ்காரம் செய்கிறேன். ஐயா தந்தையே, ஐயா தந்தையாரே.
வணக்கம்மா, எழுந்துருமா. கண்ணே அம்மா வந்து பாதம் தான் வந்து பாதம் தான்
வந்தே பாதம்
பரமக்கடவுளுடைய பாதத்தை விழுந்த காரணத்தினால் என்றென்றும் ஒன்று அச்சதமாத்தானே இன்னும் பேரும் புகழோடு சென்ற கற்றவருக்கு சென்றடம்லாம் சிறப்பு.
அகட்டும் ஐயா. ஆ
உலகமே ஒண்ணு தெரியுது.
அகட்டும் ஐயா.
யூடியூப்ல போட்டு விடுற எல்லா செட்டுக்காரனும் பார்க்கறான்.
ஆமா.
சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் இன்னும் நீண்ட ஆயுள் பெற்று வாழ்வாய்
ஆமா.
ஐயா தந்தையாரே, தாங்கள் சித்தம் அடியால் பாக்கியம்.
என்று. ம் ஆகட்டும்.
ஆஹா தந்தையாரே, அடுத்த காரணம் என்னவோ தந்தையாரே?
ம்
ஓ தந்தையாரே, ஆசி வரமளித்த வன்மையுள்ள தந்தையாரே, ஆசி வரமளித்த வன்மையுள்ள தந்தையாரே, ஐயா வன்மையுள்ள தந்தையாரே, வரவைத்த செய்தி என்னவோ தந்தையாரே, வரவைத்த செய்தி என்னவோ, வரவைத்த செய்தி என்ன வந்தியாரோ நான் அறிய, வரவைத்த செய்தி என்ன வந்தியாரோ நான் அறிய. தாங்கள் உட்பணம் செய்து அந்த பள்ளி சாலையில சேர்த்திருந்தீர்கள்.
ம் ம் சரிதான்.
தற்பொழுது மன குண்டோதனை அனுப்பி தாய் தந்தை இருவரும் தானே என்னை அழைத்தில்லை காரணம் தந்தையாரே.
ஆமா ஆமா. அம்மா கோச்சுப்பா, அவ பாதத்தை படிச்சுட்டு வந்து
அப்பா நான் ஆர்வ குழந்தை மறந்துட்டப்பா, தாய் இல்லாமல் எதுவும் இல்லை.
அம்மா பாத்துக்கு. நான் ஞாபகம் ஊட்டுறேன். தாய் இல்லாத தெய்வம் இல்ல.
ஆ எம்மா
தாயை பார்த்து கண்மணி
எம்மா அப்படியே மாமா, அம்மா உந்தன் பாத மலர், அம்மா உந்தன் பாத மலர், அம்மா உந்தன் பாத மலர், அம்மா உந்தன் பாத மலர், அருவையாலும் போட்டி செய்த, அருவையாலும் போட்டி செய்த, அப்ப போட்டி செய்தேனே, நானும் போட்டி செய்தேனே, அம்மா, தாங்கள் என்னை கற்ப குலத்தில் சுமந்து பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றாருக்கா போட போற்றாருக்கா விட்டால் தான் தாங்கள் கால் குளத்தில் பிறந்ததாக தான் என்னை ஆசை ஆசை பாசம் வளர்த்து
கண்மணி சுமந்து
ஆமா.
அழகா வளர்த்தீர்களே. அம்மா, என்ன பாதம் மன்னிச்சிருக்கிறேன், என்னை வாழ்த்த மாட்டியா?
அடே வாடியம்மா வாடியம்மா என்ன வாடியம்மா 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 அடியா வந்தீங்களா வந்தீங்களா சந்தோஷமா அடியா திருநல்ல திருநல்ல தீர போடாதே அடியா திருநல்ல திருநல்ல தீர போடாதே அடியா செல்லியாரே செல்லியாரே நீ வந்து இருப்பார். அம்மா பச்சையம்மா,
அம்மா
என் ஆதார விந்தத்தை ஆதாரமாக சமைத்தபடினால் என்றென்றைக்கும் நூறு வருஷம் ஆகணும்.
எப்படின்னா எந்த அம்மா, தாங்கள் சித்தம் அடியால் பாக்கியம்.
ஆமா.
அம்மா ஆசீர்வாதித்தங்கம்மா, ஆசீர்வாதித்தங்கம்மா, அருவாதார நல்தன்னா அருவாதார நல்தன்னா அம்மா அடுத்ததாரே காரணத்தை அருமையார்க்கே சொல்வோம் அம்மா. அடுத்ததொரே காரணத்தை அருமையர்க்கே சொல்லுவோம் அம்மா. சொல்லுவோம் அம்மா. அம்மா, அந்த புறத்தில்
ஏந்திரி சொன்ன ஏங்க புள்ள கேக்குது, நீ அங்கேயே உட்காந்துக்கிற.
அம்மா ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க, எங்க அப்பா வரட்டும்.
ஆம்பளை இந்த பாரு.
அம்மா, உன்னை எதற்காக அழைத்தது என்ன காரணம்?
அம்மா அப்பா ஆட்டுமையா.
இந்த மானிட மக்களுக்கு என் மங்காயார தெய்வமாக மானிட மக்களுக்கு மங்கையார தெய்வமாக இந்த மாத சிவச்சந்த் எல்லாம் இருக்கின்றார்கள்.
ஆமாம் ஐயா, ஆமா ஆமா, எல்லை தந்தையாரே, ஆனா தந்த கொண்டானே தந்தையாரே, ஆனா தந்த கொண்டானே, ஆனா தந்த உன்னை அறுவையா அம்மா, தாங்கள் என்னை அழைத்து பதவி சொல்லுவீர்கள், எனக்கு சந்தோஷம் தான்.
ஊருக்கு ஊரு, நகருக்கு நகர், எல்லைக்கு எல்லை, ஒன்னு தெய்வமா பதவியமர்த்த போறேன். ஆமா ஆமா ஆமா.
ஆனாலும் ஆனா தந்தையாரே, எந்த ஊர் எந்த திசை,
ஆ
எந்த ஊரு எந்த திசை எந்த பாத்தியம் வந்த
எந்த ஊரு எந்த திசை, எந்த அணை பதவி,
எந்த ஊரு எந்த திசை
என்னால் ஆயிட்டு
ஐயா தெரிய சொல்லுமே தந்தையாரே, ஐயா தெரிய சொல்லுமே, ஐயா தெரிய சொல்லுமே. அருமையா தந்தையாரே, தாயாரே, சந்தோஷம் கொண்டேன்.
அம்மா, எந்த திசை எந்த ஊரு?
எந்த ஊரில் எந்த திசையில் என்னை பதவியமர்த்த போகிறீர்கள் என்று அடிவனுக்கே சொல்லுங்கள் சுவாமி.
அம்மா கண்ணே, நீ ஆத்தாங்காரையோரம் அமர்ந்திடுவ தெய்வம் தேவா.
ஆ
ஒரு குளத்தாங்காரையோரம் உந்திடுவ தெய்வம் தேவா. ஒரு நீரோடு பூமி நீயா தெய்வமா அந்த மாந்தோப்பு போக்கும் மாதுள கொய்யா காணிக்கமா.
வேணா
மாந்தோப்பு
கட்ட முடியாது இல்லையும் ஓடலாம்ல.
ஓட்டம் ஓட்டம்.
மாதுள கொய்யா காணிக்கமா. சம்மாரம் தந்து சொல்லுமா பச்சையம்மா, சம்மாரம் தந்து சொல்லுமா. ஒரு குளத்தங்கரையோரம், ஒரு ஆத்தங்கரையோரம், நீ இருக்கிற பக்கத்துல ஆறு இருக்கும், குளம் இருக்கும், நீர்தாந்த பூமி, மாவட மரவடை, தோப்பு தடாகம், மயில் பா மயில் பாடும், குயில் பாடும், மயில் ஆடும்.
தந்தையாரே, குளத்தங்கரையோரம் ஆத்தங்கரையோரம் ஆறு இருக்கும், குளம் இருக்கும், நீதாத பூமி மாவிடம் ஆகட்டும் ஐயா. ஆம் ஆ ஆ
இப்பேற்பட்ட குளிர்ச்சியான பூமியில உனக்கு உஷ்ணம் தாங்காது.
ஆ ஆமாம் ஆமா.
கூலிங்கான இடத்துல பதியம். ம்
ஏன் என்று கேட்டால் தாவுடைய மகளாய் பேச்சு பச்சை எமனோ ஆங்காரத்திலும் கோபத்தில் சிறந்தவள்.
ம் ஆமா ம் ஆமாமா ஆமாமா
ஆனால் கோபக்குரிய இருப்பவளை குடும்பத்தில் வைக்க வேண்டும் அவனுடைய எண்ணம். ஆகட்டும் தந்தையாரே, ஐயா அப்படி அமர்த்துகிறீர்களே, எனக்கு நான் பாமர மக்களை கட்டி காப்பாற்ற வேண்டுமே, நான் எப்படி செல்வது?
ஆமா. ஆ ஏற
ஐயா தந்தையாரே, ஏற ஒரு வாகனம் தந்தையாரே, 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 ஏற ஒரு வாகனம் தந்தையாரே, ஐயா தந்தையாரே, தந்தையாரே, ஐயா தந்தையாரே, தந்தையாரே, என்னை கட்டி நான் பூலா மக்களை எல்லாம் கட்டி காப்பாற்ற வேண்டும். பாமர மக்கள் ஒரு ஆபத்து என்று சொன்னால் நான் எப்படி எப்படி காப்பாற்றுவது? ஆகையால் அடியவருக்கு ஒரு வாகனம் தந்துள்ள வேண்டும் ஐயா.
கண்மணி, அடி யானை வாகனம் அது என் மகனே, எம்ம கண்மணியே.
அம்மா
அடி யானை வாகனம் அது என் மகனே, எம்ம கண்மணியே. அது எதிரே நான் தருவேன். உன் பொறுமைக்கு தகுந்த மாதிரி உனக்கு யானையை வாகனமாக கொடுத்திருக்கேன்.
ஆ ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா.
அது நேரு செல்ல வேண்டும்.
ஆனை மேல அம்பாரி கட்டி நகர்வலம் வந்து பாமர மக்களை பாதுகாப்பாய்.
ஆ ஆ ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
உட்காருமா பதவி அமர்த்துறேன்.
தாங்கள் சித்தம் அடியான் பாக்கியம் அப்படியே பதவி.
ஆடியல் பாக்கியம். இப்படி பணியோட இருக்கிற புள்ளைய நான் பார்த்ததே இல்லடா.
ஆஹா,
ஆ அடுத்தாண்டு இவனுக்கு போட்டு எப்படியாவது
பணி உண்டு உனக்கு. நீ இதெல்லாம் போட வேணாம், அவள வந்துருவா.
அங்க பதவி அமர்ந்தாள் பச்சையம்மன் பதவி அமர்ந்தாள்.
அங்க பதவி அமர்ந்தாள பச்சையம்மன் பதவி அமர்ந்தாளே. அங்க பதவி அமர்ந்தாள பரமன்னர் போட்டினார்.
பரமனை போற்றிய
தென்னாட்டு மக்களும் யாவரும் கொண்டாட.
ஆடு போதும்.
ஏண்டா ஒரு மணி அடிக்கிறதுக்கு ஒரு கணக்கு இல்ல, இப்படியே திருமான ஆட்டுவ.
அதுக்கு தானே பிறந்திருக்கிறோம்.
ஆட்டத்தில் நல்லா பார்க்கணும்.
எம்மா வாமா எப்பா நில்லுங்கப்பா அப்படியே.
ஆட்டுறதுல சிறந்தாளாம்.
எப்படி சாமி?
ஏம்மா ஐயா அதெல்லாம் போதும், ஏந்திரியா.
அதோட இல்லைங்க, நம்மளெல்லாம் எந்த ஊருன்னு எங்கன்னு தெரியாது. இப்ப நீ சொன்னி டிவியில ஊருக்கு ஊரு அவங்கவுங்க வீட்டுக்கு போய் பேட்டி எடுத்து அதெல்லாம் அனுப்பி விட்டுருவாய் அம்மாவை.
ஆமா,
எல்லாம் உங்களுடைய உங்களை மாதிரி பெரிய உள்ள அன்பும் அரவணைப்பு இருந்தால் தான் என்னால் முடியும்.
இந்த நாடக குழுவுக்கு பெருமை சேர்க்கிறவ இவ ஒண்டிதான்.
வண்டிதான்.
நம்மளாம் எங்க இருக்கிறோம்னு தெரியாது.
ம் சரி, என் ஊர் எங்க கிடது?
இப்ப உலக லெவல்ல நம்ம வேஷமோ நம்ம கதையை போகுதுன்னா இவளாலதான் போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ போகுது. ஆமா,
இவதான் அதை பிடிச்சி யூடியூப்ல போடுறான்.
என் ஊர் எங்க கிடது? அங்க வந்து பேட்டி எடுத்துட்டு வந்தா. அடி.
சரி அம்மா, இந்த மக்களை பாதுகாத்து கீழே பெரம்பலூர்ல எந்த மக்களுக்கும் குறை இல்லாமல் பாதுகாத்து
ஆகட்டுமையா, பாதுகாத்துகிறேன். ஆம், எந்த குறையும் இல்லாமல் தாங்கள் பேரை காப்பாற்றி வருகிறேன். தாங்கள் எப்படி அப்படி அரசாட்சி செய்து வருகிறேன்.
சென்று வருகிறோம்.
ஆகட்டுமே, சென்று வருகிறேன்.
ஆனால் பார்த்தானே ஏழு குழந்தைகளையும்.
ஆ ஆ ஆமா.